Good evening all. இன்னைக்கு Nifty post market report பற்றி பார்த்துருவோம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஒன்று வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்துலேயும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா nifty சார்ட்லேயும் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இனிமேல் நமக்கு வந்து அந்த மாதிரி வந்து எதுவுமே தேவைப்படாது. இந்த ஒரே ஒரு இண்டிகேட்டர், அதாவது இண்டெக்ஸில் மட்டும் நம்ம போட்டால் போதும். ஸோ எல்லா டீட்டெயிலும் வந்து இதுலேயே வந்துடும். ஸோ இதை பற்றி வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த இண்டிகேட்டரோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா nifty ப்ரிடிக்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்ட் தான், ஓகேங்களா? ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். ஸோ எஸ்டர்டே வந்து nifty வந்து பார்த்தீங்கன்னா 24,700 நியர் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ இப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்ப்போம். ஓகே, ஜஸ்ட் செட்டிங்ஸ் போயிட்டு எக்ஸ்பைரி டேட்டு கொடுத்துக்கணும். 24,700 நம்ம கொடுக்குறோம், ஓகேங்களா? எஸ்டர்டே வந்து க்ளோஸ். இதில் வந்து நமக்கு என்னென்ன டீட்டெயில் வந்து கிடைக்கும் அப்படின்னா நமக்கு வந்து சப்போர்ட் லெவல் வந்து கிடைச்சிரும். நம்ம வந்து ஏடிஎம் பேஸ் பண்ணி கால் அண்ட் புட்டு வந்து மைனஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ராப் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து கிடைச்சிரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஷன் ப்ரீமியத்தில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். ஓகே, ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னா, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 5 மினிட் க்ளோசிங் பேஸ் பண்ணி தான் நம்ம எடுப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் 5 மினிட் வந்து க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா 24,800 நியர் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இதில் வந்து செட்டிங்ஸில் நம்ம இன்புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 24,800 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம செலக்ட் பண்ணிப்போம். ஸோ இப்போ அதில் வந்து டைப் பண்ணும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நீட்டாக வந்து ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு காட்டி கொடுத்துரும். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் அபோவ் இருக்குது. அண்ட் ஈவன் வந்து சப்போர்ட் லெவலுக்கு மேலேயும் இருக்குது. சிந்தட்டிக் ஃபியூச்சர் அண்ட் சப்போர்ட் லெவலுக்கு மேலே இருக்குது. ஸோ அப்போ இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பை ஆகுது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸுக்கு போகுது, ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செல் ஆகுது. செல் ஆகும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கீழே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸ்க்குள்ளே விட்டோம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ட்ராப் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ 24,800 பேஸ் பண்ணி நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இதில் வந்து சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 24,550 560 அப்படிங்கிறது இருக்குது. சிந்தட்டிக் ஃபியூச்சர் 24,682 வந்து இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாரிசான்டல் லைன், ஸ்ட்ரைட் லைன், ஓகேங்களா? ஸோ 24,922 வந்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத பற்றி டீப்பாக வந்து இதில் வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும், என்எஸ்சி டெரிவேட்டிவ்ஸ்குள்ளே போயிடுவோம். ஸோ என்எஸ்சி டெரிவேட்டிவ்ஸில் நான் வந்து 24,800 கால் அண்ட் புட்டு வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, ஸோ நான் அதை பேஸ் பண்ணி தான் synthetic future and support and resistance வந்து நான் ஃபார்ம் பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 19th expiry, அப்புறம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 24,800 வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன டீட்டெயில் வந்து கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து எஸ்டர்டே க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து 122க்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 239க்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது, ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கால் ஆப்ஷன், இது வந்து புட் ஆப்ஷன், ஓகேவா? ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து ஸோ 117 ரூபா வந்து மைனஸ்ல இருக்குது. ஓகே, ஸோ 117 அப்படிங்கிறது மைனஸ்ல இருக்குது. ஸோ இந்த மைனஸ்ல வர்ற வேல்யூ என்ன பண்ணணும் அப்படின்னா 24,800ல இருந்து மைனஸ் 117 ரூபா இது வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. 24,800 மைனஸ் 117, ஓகேங்களா? ஸோ 24,683 ரூபா அப்படிங்கிறது இதுதான் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர், ஓகேவா? ஸோ நம்ம கால் அண்ட் புட் ப்ரீமியம் வந்து மைனஸ் பண்ணி அது நெகட்டிவ்ல வந்ததுன்னா ஸோ அதோட சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 24,683 அப்படிங்கிறது synthetic future. Okay, so next வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது 24,682.80 அப்படிங்கிறது வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாயிண்ட் சமயம் வந்து எடுத்துக்கும். ஓகே, ஸோ எல்லாமே வந்து எடுத்துக்கும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 24,800 வந்து நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ அப்படி 800 எடுக்கும்போது புட் ஆப்ஷனோட வேல்யூ வந்து நம்ம மைனஸ் பண்ணிப்போம். ஓகே, ஸோ புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 239 வந்து இருக்குது. ஸோ மைனஸ் பண்ணோம்னா 24,800 மைனஸ் 239. ஓகே, ஸோ 24,561 வருது. ஓகேங்களா? ஸோ 561 அப்படிங்கிறது நமக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் இதை வந்து கூட்டிக்கணும். 24,800 ப்ளஸ் 122. ஓகேங்களா? ஸோ 24,922 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்கும். அதுதான் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த வளைஞ்சு வளைஞ்சு ஒரு லைன் இருக்குது இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீமியம் வந்து எவ்வளோ டிவியேஷன்ஸ் ஆகுது, எவ்வளோ குறையுது, இல்லை எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத மீன் பண்ணுறது தான் இந்த லைன் வந்து இருக்கும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்போர்ட்டாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து ரெசிஸ்டன்ஸாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஜோன் விட்டு வெளியே போகும்போது தான் நம்ம மார்க்கெட் வந்து அவுட் ஆஃப் பவுண்டரி வந்து போக போகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதை உடச்சிருந்துச்சுன்னா, இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் அண்ட் இந்த சப்போர்ட் லெவல் உடச்சிருந்ததுன்னா நமக்கு நெக்ஸ்ட் வந்து சப்போர்ட் லெவலுக்கு வந்திருக்கும். இப்போ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ்லேருந்து நமக்கு ஃபாலோ ஆகுது. ஸோ நமக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு மேலே போகும்போது ட்ரெண்ட் அகேன்ஸ்டாக போகுதுன்றதை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நமக்கு இந்த ரெண்டு ஜோனுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நம்ம மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சை விட்டு வெளியே போகலை அப்படிங்கிறத நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். எப்போ இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணுது, கால் சைடு இல்லாட்டி இந்த புட் சைடு. ஓகேங்களா? ஸோ சப்போர்ட்டை உடச்சதுன்னா டவுன் ஆக போகுது, ரெசிஸ்டன்ஸ் உடச்சதுன்னா மார்க்கெட் வந்து ஃபர்தராக வந்து பை ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து நீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து டிரைவ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் லைவ்ல எவ்வளோ இருக்குதோ ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இனிமேல் வந்து நமக்கு வந்து இந்த ரெண்டு சார்ட்டை பார்க்குறது, மூணு சார்ட்டு பார்க்குறது அப்படிங்கிற அவசியம் வந்து இதில் இருக்காது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து டைரெக்டாக நம்ம இண்டெக்ஸ்லேயே நம்ம வந்து பார்த்துக்கலாம், இண்டெக்ஸ்லேயே நம்ம வந்து ட்ரேட் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ கண்ணா பின்னான்னு நம்ம வந்து ட்ரேட் எடுக்கக்கூடாது. நம்ம என்ட்ரி எடுக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துல எடுக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம ட்ரேட் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து முழுக்க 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 வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியத்துலேயும் வந்து சொல்லி கொடுக்குறோம். சப்போஸ் நீங்கள் வந்து வெறும் மொபைல் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. ஸோ இதுலேயே வந்து நீங்கள் வந்து டைரக்ஷனை வந்து ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you very much. Have a nice day.